நெய்வேலி ஜம்புலிங்க முதலியார் நெய்வேலி நிலக்கரி இருப்பதை கண்டுபிடித்து நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தை உருவாக்க காரணமாக இருந்து அதை அரசிடம் அணுகி இங்கே நிலக்கரி உள்ளது, இங்கே ஒரு நிலக்கரி சுரங்கம் ஆரம்பிக்கலாம் என்று சொன்னபோது இதற்கான தொகை இல்லை என்று சொன்னவுடன் அவருடைய சொந்த இடம் 620 ஏக்கரா, ஒரு ஏக்கரா 2 ஏக்கரா இல்லை, 620 ஏக்கரா அரசிடம் தானமாக கொடுத்தார். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அந்த பக்கம் ஆந்திரா, கர்நாடகா இந்த பக்கம் கரண்ட் வர்றதுக்கு காரணமாகவும் கரண்ட் இன்னைக்கு நல்லா உட்கார்ந்து இருக்கிறது காரணமாக இருந்தவர் ஜம்புலிங்க முதலியார். என்ன அதான் நம்ம சமுதாயத்துக்கு மட்டும் அவங்க செய்யல. தென்னார்காடு பகுதியில் வந்து ஆங்கில அரசால வந்து தமிழ் குடியுரிமை மீது போடப்பட்ட குற்றப்பரம்பரை சட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குற்றப்பரம்பரை சட்டம் அதை எதிர்த்து போராடி வன்னியருக்கும் தேவரெல்லாம் பார்த்தீங்கன்னா குற்றப்பரம்பரை சட்டத்தில் டெய்லியும் போய் கையெழுத்து போடணும் பிடிச்சி உட்கார வச்சிருவாங்க. அதை போராட்டம் செய்து அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை வெற்றி பெற்று அதை போராடி அதில் வெற்றி பெற்று அவங்களை காப்பாற்றியவர் மிகப்பெரிய தலைவர், கடலூர் முன்னாள் நகரமன்ற தலைவர், ராவதூர் பட்டம் பெற்றவர், சேலம் கடலூர் ரயில் பாதை அமைய முக்கிய காரணமாக இருந்தவர்.